Keezhvenmani இந்த பெயர் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. வரலாற்றின் பக்கங்களில் அழுத்தமாய் ரணங்களையும் தன்னுடனேயே புதைத்துக் கொண்டிருக்கிறது.
தன்னை விட பலம் குன்றிய ஒருவரை தாக்குவது உலகில் அருவருக்கத்தக்க செயலில் ஒன்று. நான் இப்போ என்ன சொல்ல வரேன்? ஃபஸ்ட்டு நான் எதுக்கு இங்கே வந்திருக்கேன்? என்ன மாதிரி ஏன் பல்லாயிரக்கணக்கானோர் இங்கே கூடியிருக்காங்க? அப்படி என்ன தான் நடந்தது இங்கே? இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா 2018 இதை பற்றி நான் கேள்விப்படும்போது அந்தளவு எனக்கு மெச்சூரிட்டியோ புரிதலோ கிடையாது. 2018 கிறிஸ்மஸ் லீவுக்காக எல்லாரும் ஊருக்கு வந்திருந்தோம். செலிப்ரேட் பண்ணதுக்கப்புறம் அன்னைக்கு ஈவினிங் சதீஷ் அண்ணா கீழவெண்மணியை பற்றின ஒரு விழிப்புணர்வு முகாம் நடத்தினார். அப்போ தான் முதல் முறையாக வெண்மணிங்கிற பேரை நான் கேள்விப்படுறேன். நேற்று நடந்தது இப்போ கேள்விப்படுறோம், நாளைக்கு மறந்துடுவோம். வழக்கம் போல் எல்லாரும் அப்படி தான் நினைப்போம். ஆனால் சில வருடங்களுக்கு அப்புறம் இந்த இடத்துக்கு நான் நேரில் போவேன், இதை பற்றி இன்னும் தெரிஞ்சதுக்கப்புறம் மனதளவில் வருத்தப்படுவேன்னு யாருக்குங்க தெரியும்? இந்த கட்டிடத்தை பாருங்களேன். இதை பார்த்தோன்னே என்ன தோணும்? ரொம்ப அழகான ஸ்ட்ரக்சர். பக்கத்தில் இருக்க கூரை வீடுங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் மேம்பட்டு இருக்குது. சில பேர் நினைக்கலாம் இது கட்சி ஆஃபீஸாக இருக்குமோன்னு. இது கட்சி ஆஃபீஸும் கிடையாது. இங்கே வந்த கூட்டம் இல்லை ஏதோ கிடைக்குமோன்னு எதிர்பார்த்து வந்த கூட்டமோ கிடையாது. நாங்களும் அப்படி தான் கிளம்பி வந்தோம். எங்கள் ஊர்லேருந்து இங்கே வரத்துக்கு 107 கிலோமீட்டர். ஆனால் எங்களையும் தாண்டி பல கிலோமீட்டர் தூரத்துலேருந்தும் மக்கள் இங்கே வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த இடம் கேள்விப்பட்ட மாதிரி இருக்காது. அதை நான் ஃபஸ்ட்டு ஒத்துக்கிறேன். ஆதிக்க இடத்தில் இருந்த சிலரின் ஆணவ செயலினால் வெண்மணியில் வைக்கப்பட்ட அணைந்த தீயையும் அதன் அணையாத வரலாறையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஊரோட தோற்றத்தை பாருங்களேன், பச்சை பசேல்னு இருக்குது. ஆனால் எந்தவித இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இங்கே கிடையாதுங்க. நம்ம அடிப்படையாக யூஸ் பண்ணுற பேருந்து வசதி, கல்லூரிகள், பள்ளிக்கூடம், மருத்துவமனை இதெல்லாம் இந்த ஊர்லேருந்து பல கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. 2023 எப்படி இருக்குன்னா 55 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும், இங்கே வாழ்ந்த மக்களோட மனநிலை எப்படி இருந்திருக்கும், பாவங்க அவங்க.
அதெல்லாம் கட்டிக்க கூட துணி கிடையாது. ரொம்ப வறுமையில கஷ்டப்பட்டு அவங்க என்ன சொன்னாங்களோ அதை கேட்டுக்கிட்டு தான் எங்க அப்பா எல்லாம் காலம் கழிச்சுக்கிட்டு அப்படிதான் அடிமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
செங்கொடியை இறக்கலன்னா அடி உத தப்பாதுன்னு சொல்லிவிடு, ஊடு கொடுத்துட்டு நிக்காதுன்னு சொல்லிவிடு அப்படின்னு அவர் சொல்லி அனுப்பியிருக்காரு.
முதல்ல அந்த எல்லா அந்த 25 வீடையும் கொளுத்திக்கிட்டு.
இதை கேட்டிங்களா? எல்லா வீட்டையும் கொளுத்திக்கிட்டு. அன்னைக்கு அந்த வீடு கொளுத்தப்பட்டதுனால தான் இன்றளவும் அந்த மக்கள் மனசில் அந்த சோகம் அழியாமல் இருக்குது. நானும் இதை பற்றி பேசணுங்கிற கட்டாயத்தில் இன்னைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கேன். சரி, ஓகே, இப்போ நான் கதைக்குள்ளே வரேன். இந்த காலத்தில் என்கிட்ட ஒரு 5 ஏக்கர் இருக்குன்னா என் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட 2 ஏக்கர் இருக்கும், அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட ஒரு 1 ஏக்கர் இருக்கும். இதுதான் கணக்கு. நில உச்சவரம்பு சட்டம் இது கொண்டு வரதுக்கு முன்னாடி ஒரு ஊரோட மொத்த விவசாய நிலமும் ஒருத்தர் பேரில் தான் இருக்கும். இவங்கெல்லாம் பண்ணையார்னு அழைக்கப்பட்டாங்க. அந்த காலத்தில் படிப்பறிவு மற்றும் நில வசதி இல்லாத மக்கள் இந்த பண்ணையாருங்கள்ட்ட தான் வேலை செய்யணுங்கிற கட்டாயத்துக்கு ஆளாக்கப்பட்டாங்க. அப்போல்லாம் இந்த நேர கட்டுப்பாடுலாம் கிடையாதுங்க. காலையில் விடிஞ்சதும் வேலைக்கு போனால் நைட்டு விளக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வர முடியும். அப்பா வேலை ரொம்ப அதிக நேரம், அப்போ பணமும் அதிகமான தருவாங்க. அட ஏங்க நீங்கள் வேற. அந்த ஊர் மக்களுக்கு கூலி எப்படி வழங்கப்பட்டதுன்னா, ஒரு மூட்டை நெல் விளையுதுன்னா அதில் 4 படி நெல் மக்களுக்கும் மீதி உள்ள மொத்த மகசூலும் அந்த நில உரிமையாளரான பண்ணையரையே சாரும். இதில் யாரும் தலையிடக்கூடாதுன்னு கட்டுப்பாடு விதிச்சிருந்தது. அவங்க கொடுக்குற அந்த 4 படி நெல்லை வச்சு எப்படியோ அரை வயிறு கா வயிறு சாப்பிட்டு காலம் ஓட்டிக்கிட்டு வந்த அந்த மக்கள் கூடுதலாக ஒரு அரைப்படி நெல் கொடுங்கன்னு கேட்டதுக்கு 44 பேரை குடிசைக்குள்ளே வச்சு உயிரோட எரிச்சது மட்டும் இல்லாமல் அந்த ஊரையும் அடித்து உடச்சி சூறையாடி தங்களோட வன்மத்தை தீர்த்துக்கிட்டாங்க.
பொழுது நாங்கள் பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு அங்கே உண்டு ஓடணும். இங்கே உள்ள நாங்கள்லாம் ஓடும் பொழுது அங்கேருந்து கொளுத்தி விட்டுட்டு எரியும் பொழுது ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு இந்த தெரு கூட நாங்கள் கொளுத்த. அப்ப நாங்க பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு இருட்டுல உண்டு இப்படியே ஓடி போய்.
இந்த கட்டிடத்தை வீடியோட தொடக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே இடத்துல தான் என் மக்கள் உயிர் பறிபோன அந்த குடிசை இருந்தது. கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயசானவங்க பாரபட்சமே பார்க்காம 44 பேரையும் வச்சு எரிக்கிறாங்க பண்ணையாரோட ஆளுங்க. இவங்களை ஏவி விட்ட அந்த நல்ல மனுஷன் பேர் கோபாலகிருஷ்ணன் நாயுடு. இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து இந்த மணிமண்டபத்தோட சுற்றுச்சுவர் பார்க்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதாவது இந்த சம்பவத்தில் பலியான 44 தியாகிகளோட பேர் அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட கை சிம்பிள் வச்சுருக்காங்க.
ஏறாத பள்ளிக்கூடம் கிடையாது. பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா போயிடுவார். எதுக்கு? பாடுறதுக்கு.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் இவ்வளோ மக்கள் இங்கே வந்து தங்களோட ஆழ்ந்த இரங்கலை அஞ்சலியாக செலுத்திட்டு போகிறாங்கன்னு. கீழ்வெண்மணி மட்டும் இல்லைங்க, இது போல் பல நிகழ்வுகள் அடக்குமுறையாலும் ஆதிக்கத்தாலும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. சில நிகழ்வுகள் மக்களுக்கு தெரியும், சில நிகழ்வுகள் தெரியாமலே போயிருக்கு. நாம் இதுலேருந்து என்ன கற்றுக்கணுன்னா, பாகுபாடு மட்டும் பார்க்காதீங்க. நான் பெரியவன் நினச்சதுனால தான் அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடு இந்த மக்களை ஒரு பூச்சி மாதிரி எரிச்சு கொண்டு இருக்காரு.
ஓனர்ஷிப் அப்படிங்கிற கொம்பு வச்சிருந்த நம்ம கோபாலகிருஷ்ணன் நாயுடு சென்னை உயர்நீதிமன்றத்தால் 1975ஆம் ஆண்டு நிரபராதின்னு சொல்லப்படுறாரு. It's okay. 5 வருஷம் கழிச்சு 6 பேர் சேர்ந்த ஒரு குழு அவரை வெட்டி கொன்னுட்டாங்க. சூப்பர்ல. ஆணவத்தில் மட்டும் ஆடாதீங்கடா, இராணுவத்தில் அழிஞ்சவங்களை விட ஆணவத்தில் அழிஞ்சவங்க தான் அதிகம். ஃபைன். தொடர்வது தோழர் நேதாஜி அவர்களின் சிறப்புரை கீழ்வெண்மணியை பற்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஆதிக்கத்தின் ஆணவத்தில் ஏழ்மை மிதிப்பட்ட காலம் அது. அரைபடி உயர்த்திய கூலிக்காக கூரையோடு கொளுத்தப்பட்ட உயிர்களின் கதைதான் இது. ஆம், கீழ்வெண்மணி படுகொலை. சாட்டை அடியோடு சாணிப்பாலும் தாராள மனதோடு அள்ளித்தந்தனர் ஆதிக்க வர்க்கத்தினர். உயிர் பயத்தில் ஓடி திரிந்தது மக்கள் கூட்டம். கதவிலா கூரைகளின் மத்தியிலே கூரையோடு ஒரு கதவு திறந்து அழைக்க அறியாத அம்மக்கள் அதனுள்ளே தஞ்சம் புகுந்தன. கருணையற்ற கயவர்கள் தாழிட்டு தீயிட்டனர். யாவும் தீயாகின. தாயின் மார்பில் பாலருந்திய குழந்தையும் கூட பருகிய பாலோடு கருகிதான் போயிருந்தது. தீயில் சாம்பலானது ஒடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, மனிதாபிமானமும் மனித நேயமும் சேர்ந்துதான். வரலாற்றில் ஆறாத வடுவாக மாறிய இந்நிகழ்வில் உயிர் நீத்த அனைத்து தியாகிகளுக்கும் வீர வணக்கம்.